நண்பர்களே, எனக்கு இன்ஸ்டாகிராம் லைவ்ல வந்து இங்கிலீஷில் ஒருத்தர் ஒரு கேள்வி கேட்டார், பதில் சொல்லிட்டேன். அந்த வீடியோ நல்லா ஓடிக்கிட்டு இருக்கு. ராத்திரி 10:30 மணி டாக்டர் மாதிரி இருக்கும். சங்கடமான கேள்வி இது, தப்பாக நினச்சிக்காதீங்க. இந்த ஆண்கள் சுய இன்பம் செய்வது சரியா தவறா அப்படின்னு சொல்லி ஒருத்தர் உங்களோட கருத்து என்னன்னு கேட்டார். கருத்து சொல்ற அளவுக்கு நான் பெரிய ஆள் இல்லை. அது ஒவ்வொருத்தரோட தேவை, ஒவ்வொருத்தரோட அவசியம், அவங்க மனப்பாங்கு, வாழ்க்கை முறையை பொறுத்தது. ஏன் சொல்றேன்னா, எங்கள் சீசனில் நாங்கள் இதை கண்டு பயந்தோம் உண்மையிலேயே. டேய், இதெல்லாம் பண்ணால் நரம்பு தளர்ச்சி வந்துருண்டா, உடம்புல ஒன்றும் இல்லாமல் போயிடும், நாளை கல்யாணம் பண்ணால் பொண்டாட்டி திருப்திப்படுத்த முடியாது அப்படிங்கிற மாதிரி பயந்தோம். அடுத்து அப்போ இருந்த வாழ்க்கை எப்படின்னா, நான் சொன்ன மாதிரி துவாக்குடியிலையோ திருவெறும்பூர்லேயோ 400 ரூபா சம்பளத்தில் வேலைக்கு போயிட்டா அடுத்த மாதம் பொண்ணு தேடி வந்துடும். ஆம்பளை பசங்களுக்கு 24 இல்லை 25 வயசுல கல்யாணம் ஆகிடும் 80ஸ்ல. பொம்பளை பிள்ளைங்க எப்படின்னா 16 வயசுல +2 10th முடிச்ச உடனே வீட்டில் வச்சு சும்மா வந்து type writing, short hand, higher lower முடிச்ச உடனே கட்டி வச்சிருவாங்க. 17 இல்லை 18 வயசுல கல்யாணம் ஆகிடும். என் கூட எலிமெண்ட்ரி ஸ்கூல் படித்த பொண்ணுங்க 2-3 பேத்துக்கு 10th முடிச்ச உடனே கல்யாணம் ஆச்சு. ரொம்ப நார்மல் அப்போ அது 15-16 வயசுல. அதனால வந்து செக்ஸ்லையும் குடித்தன வாழ்க்கையிலையும் ஒரு எதிர்பார்ப்பும் ஆவலும் இருந்தது. கொஞ்சம் சுத்தமாக மெயின்டைன் பண்ண நினைச்சோம். நாங்கள் ஒன்றும் பெரிய ஒரு யோகியம்னு சொல்ல வரல. ஆனால் இப்போ எப்படி இருக்குன்னா, பசங்க பாவம், நான் திட்டிட்டு இருப்பேன் பசங்க வந்து சரியில்லை சுத்திட்டு இருக்காங்கன்னு. ஆனால் படித்த பசங்களே பயப்படுறாங்க, வருமானம் பத்துமா, இந்த பேப்பர்லாம் டைவர்ஸ் அதெல்லாம் பார்த்தா பயமா இருக்கு, நியூஸ் எல்லாம் பார்த்தா பயமா இருக்குன்னு ஒன்றும் பண்ணாமல் அப்படியே இருக்காங்க. இன்னொரு பக்கம் பொம்பளை பிள்ளைங்க வந்து 24 வயசு வரைக்கும் கல்யாணத்தை பற்றி யோசிக்காம வளர்றாங்க. இந்த தெருவுலேயே 24 25 வயசுல 4-5 பொண்ணுங்க இருக்காங்க எனக்கு தெரிஞ்சு. வாழ்க்கை முறை மாறி போயிடுச்சு. இவங்க வெளியே எங்கேயோ போய் தப்பு செய்யறதுக்கு இது ஒன்றும் பெரிய தப்பு இல்லைன்னு நான் நினைக்கிறேன். நண்பர்களே, உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள்.